Hello guys, welcome back to Sirappu Media 2.0. ஆக்சுவலாக ரெண்டு எவிக்ஷன் வந்து இந்த வாரத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லிகிட்டே வந்திருந்தோம். அண்ட் காலையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங் அப்டேட் வந்து கொடுத்துருந்தோம். அதில் ரெண்டு பேர் வந்து கடைசி பொசிஷனில் வந்து இருந்தாங்க. ஒன்று ரம்யா ஜோ வந்து இருந்தாங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானா அவர்கள் வந்து இருந்தாங்க. ஸோ ரம்யா ஜோ அவர்கள் இன்றைக்கி எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. நாளைக்கு எபிசோடில் எவிக்ட் ஆகி வெளியே போகிறது யாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாண்ட்ரா அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர்ஸ் வந்து பரவிட்டு இருந்தது. நம்மளும் வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் சாண்ட்ரா வந்து எவிக்ட் ஆகலை, ஓகேவா? ஆனால் யார் எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வியானா அவர்கள் வந்து எவிக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இது நிஜமாகவே ஒரு ஷாக்கிங்கான விஷயமாக பார்க்கப்படவில்லை. ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன், வியானாவும் ரம்யாவும் தான் ஓட்டிங்ஸில் ரொம்ப குறைவாக வந்திருக்காங்க. வியானாவுக்கான கேமிங் ஸ்கோப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகி போச்சு. ஆல்ரெடி அவங்க அந்த மாதிரி ஸ்கோப் வந்து குறையும் போது ஓகே நம்ம ஒரு லீட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு லீட் எடுத்தாங்க. எஃப்ஜே கிட்ட ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்கலாம், காதல் கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஆதிரை வந்து உள்ளர வந்ததுனால என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவுக்கும் ஆதிரைக்கும் பிரச்சனை வர்றது. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஸ் வரைக்கும் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. கேஸுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஜே அவர்களும் ஆதிரை அவர்களும் அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக வந்து சேஞ்ச் ஆகிட்டாங்க. மறுபடியும் பழைய மாதிரி வந்து ஆகிட்டாங்க. ஸோ அதனால் வியானாவால் எஃப்ஜே கிட்ட நெருங்கவும் முடியல, வேறு கண்டென்ட்டும் கொடுக்கவும் முடியல, காதல் கண்டென்ட் அப்படியே அப்ரப்டாக கட்டாயம் போச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணுறதுனே தெரியாமல், ரியலாக சொல்கிறேன், என்னமே தெரியாமல் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அப்படியே ஒரு மாதிரி உடஞ்சி போயிட்டாங்க வியானா அப்படின்னே வந்து சொல்லலாம். அதில் இந்த வாரத்தெல்லாம் ஒன்றுமே கிடையாது மக்களே. லாஸ்ட் வீக்காவது பரவாயில்ல, ஆதிரை, எஃப்ஜே, வியானா அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? ப்ரோமோவாவது 1 2 போட்டிருந்தாங்க. அந்த எபிசோடில் ஒரு சில இடங்களில் வந்து காட்டப்பட்டிருந்தாங்க. பட் இந்த வாரத்தில் ஒன்றுமே கிடையாது. அதுவும் நேற்றுக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதை தவிர ஜட்ஜாக வேலை செஞ்சதை தவிர வேறு எதுவுமே வந்து பண்ணவே கிடையாது. ஸோ அப்பயே புரிஞ்சு போச்சு, ஸ்கோப் வந்து கிடையாது, அவ்வளோதான், அவங்க எவிக்ட் ஆகி வெளியே போகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்ஃபார்ம் ஆயிருக்கு, நம்ம வியானா அவர்கள் எவிக்ட் ஆயிருக்காங்க. ஆக்சுவலாக இது முன்னாடியே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, என்னால் வந்து அப்டேட் கொடுக்க முடியல, வீடியோ வந்து மேக் பண்ண முடியல. ஸோ அதனால் ரொம்ப லேட்டாக தான் வந்து கொடுக்குறேன். இருந்தாலும் பார்க்கக்கூடிய மக்கள் வந்து தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். அண்ட் வியானா எவிக்ட் ஆகிறதுக்கு நான் தான் ரீசன்ஸ் வந்து சொல்லிட்டேன் இல்லையா. சாண்ட்ரா எவிக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர்ஸ் வந்து பரவி இருந்தது. அது எப்பயுமே வழக்கம் போல் பண்ணுறது தான். லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபிக்ஷா எவிக்டட் அப்படின்ற மாதிரி வந்து வந்திருந்தது. ஆனால் சுபிக்ஷாவும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக்கில் குறைவான வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ அப்படி இருந்து ஒரே எவிக்ஷன் வச்சாங்க, ஓகேங்களா? ஒரே எவிக்ஷன் மட்டும் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கு ஒரு ரீசன் இருந்தது. என்னென்னா இந்த வாரத்தில் வந்து ஒரு டீம் மட்டும்தான் நாமினேட்டே ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அந்த ஒரு டீமில் வந்து டம்மி பீஸுங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் பேர், இந்த டீமில் ஒரு 2 பேர், அந்த டீமில் வந்து ஒரு 2 பேர் அப்படின்ற மாதிரி வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானாவும் ரம்யாவும் அந்த வலையில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ 2 பேர் எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க. ரம்யா ஜோ போனது வந்து ஃபேர் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. வியானா போகிறதும் ஃபேர் தான், அதுலேயும் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் இந்த கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.